இப்போ நான் சின்ன வயசுல இருந்து அநேக செய்தித்தாள்கள்ல, ரேடியோக்கள் எல்லாம் கேட்டிருக்கிறேன், இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை அப்படின்னு ரொம்ப நாளா கேட்டுட்டே இருக்கோம். அந்த டவுட்டை எனக்கு கொஞ்சம் நீங்க கிளியர் பண்ணி வைக்க முடியுமா?
இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறையினருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது இன்னைக்கு நேரத்தில் நடக்கிற சம்பவம் இல்லை, 60-64 வருஷமா நடக்கிற சம்பவம். இன்னும் சொல்ல போனா பாலஸ்தீன பிரச்சனைக்கு என்ன காரணம்னு இன்னைக்கு இருக்கிற பாலஸ்தீனர்களுக்கு கூட அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. 1948 இந்த இஸ்ரவேலர்கள் உருவாகும் பொழுது, இந்த தேசம் உருவாகும் பொழுது, இதற்கு ரஷ்யால இருந்து எல்லா நாடுகளும் ஆதரவு தெரிவிச்சுதான் இங்கிலாந்து கையிலிருந்து இவங்க விடுதலையாக்கி புது தேசமா யூஎன்ல ஃபார்ம் ஆகுறாங்க. யுஎன்ஓ ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்குது. இஸ்ரேலுக்கு எல்லா நாடுகளும் ஆதரவு தெரிவிச்சிருச்சு. இஸ்ரேல் ஒரு தேசம் உருவாகிறதுக்கு எல்லா ஆதரவும் தெரிவிச்சாச்சு. ஆனால் எதிர்ப்பு தெரிவித்த நாடுகள் பாத்தீங்கன்னா அரபு நாடுகள். அதுல 7 முக்கியமான நாடுகள். இந்த நாடுகள் இஸ்ரேல் தேசம் உருவாகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அவங்க சொல்ற காரணம், இஸ்ரேலர்களை நம்ம இஸ்ரேலர்கள்னு சொல்றோம் இல்லையா, இல்லைன்னா யூதர்கள்னு சொல்றோம் இல்லையா. நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா அரபு நாடுகள்ல போனீங்கன்னா அவங்கள பத்தி ஜயனிஸ்ட்னு சொல்லுவாங்க, சியோன்காரர்கள்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த 1800கள்ல 800 பின்னைகள்ல, அதாவது 1850களுக்கு மேல தியோடர் அப்படிங்கிறவரு சியோன் இயக்கம் அல்லது சியோன் மூவ்மெண்ட், ஜயன் மூவ்மெண்ட் ஒன்று ஆரம்பிச்சார். ஒன்று ஆரம்பிச்சு உலகம் எங்கிலும் இருக்கிற யூதர்களை ஒன்றாக இணைத்தார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்டர்நெட், டெலிஃபோன், ஏரோப்ளைன், போன் எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் உலகத்துல இருக்கிற மொத்த பேரை இணைக்க முடியுமா? அவர் இணைச்சார். இணைச்சி மொத்த யூதர்களுக்குள்ளேயும் ஒரு வேட்கையை உண்டாக்கினார். என்ன உண்டாக்கினார்? நாம எல்லாருமே என்னவா இருக்கிறோம் இப்போ? அகதிகள் தான். எந்த நாட்டுக்கு போனாலும் யூதர்கள் வந்து பணக்காரங்க தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுடைய பேங்கிங், அவங்களுடைய மொத்த, அவங்க இந்த வட்டிக்கு விடுற முறை, இந்த மாதிரி நிறைய. அதாவது நான் யூதர்களை 100% கரெக்ட்னு சொல்ல மாட்டேன். யூதர்கள்ட்டையும் சில குறைகள் இருக்கிறது. அதுல ஒன்றுதான் இந்த வட்டிக்கு கொடுக்கறது. எங்க போனாலும் வட்டிக்கு கொடுப்பாங்க யூதர்கள். அப்ப வட்டிக்கெல்லாம் கொடுத்து பெரிய ஆளாயிருவாங்க. பெரிய ஆளாகி அவங்க எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்துல இந்த யூதர்கள் வந்து எந்த நாட்டுல இருந்தாலும் அகதிகளா தான் இருந்தாங்க. அப்ப அந்த தியோடருக்கு மாத்திரம் என்ன இருந்துச்சுன்னா, நம்ம அகதிகளாவே இருக்கிறோமே, எந்த நாட்டுல இருந்தாலும் அகதியா இருக்குமே, நமக்குன்னு ஒரு நாடு வேணுமேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, எல்லா யூதர்களையும் இணைச்சு சயோன் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு எல்லார்ட்டையும் பணத்தை கலெக்ட் பண்ணி நாம இஸ்ரேல் தேசத்தை என்ன செய்வோம், காசு கொடுத்து வாங்குவோம்னு முடிவு பண்ணார். அவர் ஒரு உந்துதல்ல செய்ய ஆரம்பிச்சார். இஸ்ரேல் தேசம் இலவசமாய் கொடுக்கப்பட்டது, கர்த்தரால இஸ்ரவேலர்களுக்கு இலவசமாய் கொடுக்கப்பட்டது அந்த 12 கோத்திரத்துக்கு. அவர்கள் அதை இழந்து விட்டார்கள். இழந்து விட்ட உடனே திருப்பி அதை என்ன பண்ணாங்க, காசு கொடுத்தாவது வாங்குவோன்ற முடிவுல அவங்க என்ன பண்ணாங்க, காசு சேர்க்க ஆரம்பிச்சாங்க.
முதலாம் உலக யுத்தம் இந்த காலகட்டத்தில் நடைபெற்றது. 1914-18க்குள்ள முதலாம் உலக யுத்தம். இந்த முதலாம் உலக யுத்தத்துல ஆங்கிலேயர்கள் ஜெயிப்பதற்கு யார் காரணம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சர் வைஸ்மேன் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு யூத விஞ்ஞானி. அவருடைய கண்டுபிடிப்பு தான் டைனமிட். இந்த டைனமிட்டை கண்டுபிடிச்ச போது இங்கிலாந்து அதை என்ன செஞ்சுச்சு, பயன்படுத்தி முதலாம் உலக யுத்தத்துல ஜெயிச்ச உடனே என்ன பண்ணாங்க, இந்த சர் வைஸ்மேனை கேட்டாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்ட போது, அப்போ வைஸ்மேன் என் தனக்கென்று எதையுமே கேட்காம, என்னுடைய ஜனங்கள் எல்லா நாடுகளிலும் அகதிகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எங்கள் பூர்வீக நாட்டுக்கு நாங்கள் திரும்புவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். அப்போ அந்த நாடு முதலாம் உலக யுத்தம் முடிவடைஞ்ச உடனே இப்போ சொல்லக்கூடிய இந்த இஸ்ரேல் தேசம், பாலஸ்தீனா தேசம் யார் கையில இருந்ததுன்னு கேட்டா ஆங்கிலேயர்கள் கையில இருந்துச்சு. அப்போ துருக்கியர்கள் கையில இருந்து, பைசாட்டர் கையில இருந்து, துருக்கியர்கள் கையில இருந்து அதை அவங்க ஜெயிச்சு என்ன பண்ணாங்க, முதலாம் உலக யுத்தத்துல வாங்கி வச்சிருந்தாங்க. ஆங்கிலேயருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னைக்கு இருந்த மந்திரி யாருன்னு கேட்டீங்கன்னா பால்ஃபர். இந்த பால்ஃபர் தான் என்ன செஞ்சாரு, இந்த இஸ்ரேல் தேசத்துல யூதர்களும் வந்து என்ன செய்யலாம், குடியேறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சார். அதாவது அபிஷியலாக கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் முதல் முதலாக நிறைவேறி ஒரு யூதன் அபிஷியலாக உள்ளே வந்தது ஃபர்ஸ்ட் டைம் என்னன்னா 1917 பால்ஃபர் டிக்ளரேஷன், நவம்பர் மாசம். இந்த டிக்ளரேஷனுக்கு பிறகுதான் யூதர்கள் வர ஆரம்பிச்சாங்க. இந்த யூதர்கள் அப்ப வர ஆரம்பிச்ச போதே சில அரபு நாடுகள்லாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சது. ஆனா அன்னைக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு ஒண்ணும் இல்லை, அவங்க உள்ள வர ஆரம்பிச்சாங்க. இந்த யூதர்கள் உள்ள வந்து என்ன பண்ணாங்க, அது வரைக்கும் தூற்று போடப்பட்டிருந்த அரேபியர்களால் உபயோகப்படுத்தப்படாமல் வெறும் பாலைவனமாய் மாறி போயிருந்த இஸ்ரேல் தேசத்தை காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க அரேபியர் கையில இருந்து. இப்ப இந்த அரேபியர்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, பாலைவன தேசத்துக்கு எதுக்குடா இவன் காசு கொடுத்து வாங்குறான்னு சொன்ன உடனே, ஒரு பாலைவனத்துக்கு ஒருத்தன் காசு கொடுக்குறான்னு உடனே தைரியமா என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, அரேபியர்கள் அதை விற்க ஆரம்பிச்சாங்க. எப்படி விற்க ஆரம்பிச்சாங்கன்னா, யூதர்கள் எப்படி வாங்கினாங்கன்னா, ஏற்கனவே ஜயன் மூவ்மெண்ட்ல நிறைய காசு இருந்துச்சு, அதை வச்சு 1க்கு 2 மடங்கா 2க்கு 3 மடங்கா காசு கொடுத்து வாங்கினாங்க. ஏன்னா அவங்களுடைய ஒரே வேட்கை, எங்க தேசம் எங்களுக்கு திரும்பி வேணும். இந்த சூழ்நிலையில 1930களுக்கு மேல யூதர்கள் அதிகப்படியாக வந்து குடியேற ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தேசம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, அதிகப்படியாக குடியேற ஆரம்பிச்சாங்க. அரேபியருடைய தேசம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் தோற்று விட்டார்கள். ஆனால் குடியுரிமை பெற்றவர்கள் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன இப்போ ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை பிடிச்சாலும் இந்த நாட்டுல உள்ள லேண்டு நம்ம பொறுப்புல தான் இருந்துச்சு, அதே மாதிரி அவங்க பொறுப்புல தான் இருந்துச்சு. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா விற்க ஆரம்பிச்சாங்க யூதர்கள்ட்ட. விற்க ஆரம்பிச்சு ஒரு காலத்துல வரிசையில் நின்று வித்ததாக, அதாவது பத்திரப்பதிவு வரிசையில் நின்று அவங்க பண்ணதாக ஒரு குறிப்பு இருக்கு. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கொடுத்த உடனே 1930களுக்கு மேலதான் இந்த அரேபியர்கள் சுதாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம டேட் எல்லாம் மொத்தம் அவங்க கிட்ட போதே, இவங்க என்ன பண்றாங்க, ஏன் பாலைவனத்தை இப்படி காசு கொடுத்து வாங்குறான் அப்படின்னு அவங்க ஒரு முடிவெடுத்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ 1930களுக்கு மேலதான் இந்த யூதர்கள் வந்து குடியேறல, எல்லாருமே என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, லேண்டை வாங்கினாங்க. 30களுக்கு மேலதான் என்ன ஆரம்பிச்சு, ஜெர்மனியில ஹிட்லர் கர்த்தருடைய தீர்மானத்தின்படி ஹிட்லர் எழுப்பினார். அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, யூதர்களை அடிக்க ஆரம்பிச்ச உடனே யூதர்களுக்கு ஒரு முடிவு பண்ணார்கள், வெளிநாட்டில் நாம் பெரிய வசதியா இருப்பதை விட சொந்த நாட்டுல ஏழையா இருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லி அவர்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சார்கள், சுய தேசத்துக்கு ஏற்கனவே லேண்ட் வாங்கியாச்சு, லேண்ட் இருக்கு, இப்போ எந்த இது ஜயன் மூவ்மெண்ட் கிட்ட இருக்கு. அந்த மூவ்மெண்ட் கிட்ட வந்து நீங்க என்ன செய்யலாம், காசு கொடுத்து என்ன செஞ்சுக்கலாம், லேண்டை வாங்கிக்கலாம். ஆட்டோமேட்டிக்கா யூதர்கள் வந்து குடியேற ஆரம்பிச்சார்கள். இப்பதான் அரபியர்களுக்கு சுதாரிக்க ஆரம்பிச்சாங்க. அடடா, இப்போ நம்ம தேசத்துல யாரு முழுக்குமா குடியேறது?
யூதர்கள்.
யூதர்கள். இது அவர்கள் சுதாரிப்பதற்குள்ளாகவே 2 மடங்கு யூதர்கள் உள்ளே வந்து விட்டார்கள். இது அரபியர்களை ஏமாத்தி வாங்கினதெல்லாம் கிடையாது. அவர்கள் நின்று வித்து கொடுத்த தேசம், அவர்களாக மனமும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தது, வேணான்னு கொடுத்த தேசம் அது. அது வெறும் பாலைவனம், எங்களுக்கு வேண்டாம்னு அவங்க கொடுத்த தேசம் வாங்கியாச்சு. இது அரபியர்களுக்கும் யூதர்களுக்கும் இப்ப சண்டை ஆரம்பிக்குது. அங்க ஒரு உள்நாட்டு பிரச்சனை மாதிரி ஆரம்பிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த சூழ்நிலையில தான் ரெண்டாம் உலக யுத்தம். ரெண்டாம் உலகத்தின் யுத்தத்தின் முடிவுல ஆங்கிலேயர்களும் ஜெயிக்கிறார்கள், ஜெர்மனி தோற்று போகிறது, ஹிட்லர் தோற்று போகிறார். அப்போ எல்லாரும் சேர்ந்து இஸ்ரேலை ஃபார்ம் பண்ண வேண்டும் என்று ஒரு ரெசல்யூஷன் ஃபார்ம் பாஸ் பண்றாங்க யூஎன்ல. பாஸ் பண்ண உடனே ஐநா சபையில இஸ்ரேலுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது. அங்கீகாரம் கிடைத்த உடனே இஸ்ரேல் தேசம் அறிவிக்கப்படுகிறது. மே மாசம் 14ஆம் தேதி நாங்கள் உருவாக்க போகிறோம் சொல்லியாச்சு. சொன்ன உடனே இந்த 7 நாடுகள் சேர்ந்து என்ன பண்ணாங்க, நாங்க இஸ்ரேல் தேசத்தை என்ன செய்ய போறோம், வரைபடத்துல இல்லாம மாத்த போறோம். ஐநா சபை சொல்லலாம், ஆனா நாங்கள் என்ன செய்ய போறோம், மே மாசம் 15ஆம் தேதி இஸ்ரேல் மேல யுத்தம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க 7 நாடுகள். இப்போ உள்ளுக்குள்ள யார் யார் இருக்கான்னா யூதர்களும் அரபியர்களும், இந்த 2 பேர் இருக்கிறாங்க. உடனே வெளியே இருந்த இந்த 7 நாடை சார்ந்தான நாடுகள் என்ன செஞ்சுச்சு, உள்ள இருக்கக்கூடிய அரபியர்களுக்கு அவர்கள் மத ரீதியாக ஒற்றுமைப்பட்டவர்கள். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த யூதர்களை விட்டு வெளியே வாருங்கள், நாங்கள் இந்த யுத்தத்தை 1 மணி நேரத்துல முடிச்சிருவோம். ஏன்னா இஸ்ரேல் தேசம் உருவாகி ஒரு நாள் தான் ஆகுது, அவங்க ஒரு நாள் குழந்தை, அதனால நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, வெளியே வாங்க, ஒரே நாள் அவங்க எல்லாரும் அழிச்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த முழு தேசமும் யார்கிட்ட இருக்கும், நம்ம கிட்ட இருக்கும், நீங்க அதுக்கப்புறம் சுதந்திரமா உள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண உடனே அன்னைக்கு இருந்த ஒரு பேர் யாருன்னா டேவிட் பென் கூரியன். இவர் தான் இஸ்ரேலுடைய முதல் பிரதமர். இவர் என்ன பண்ணாரு, ரேடியோல அனௌன்ஸ் பண்ணாரு, உள்ளுக்குள்ள இருக்கிற அரபியர்களே தயவு செய்து வெளியே போகாதீங்க. 1918ல இருந்து 48 வரைக்கும் நாம என்ன செஞ்சிருக்கிறோம், 30 வருஷமாக ஒரு நண்பர்களாக, ஒரு உறவினர்களாக, சகோதரர்களாக இருந்திருக்கிறோம். நமக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருப்பது நியாயம், அதை நாம பேசி தீர்த்துக்கலாம். இது வெளிநாட்டுக்காரங்க உள்ள வர்றதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுக்க வேண்டாம். நாம வந்து இந்த ஒரு கூடி இந்த 7 பேரை சந்திப்போம், யுத்தத்தை சந்திப்போம், அதற்கு பிறகு நாம பேசிக்கலாம்னு சொன்ன உடனே இவங்க யாரும் என்ன செய்யல, கேட்கவில்லை. அந்த 7 பேர் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாடு அதனுடைய அந்த நாட்டுக்காரர்கள் பிரிச்சுட்டு மத ரீதியாக இணைஞ்சிட்டாங்க. இணைஞ்ச உடனே என்ன ஆயிருச்சுன்னு கேட்டா, இந்த உள்ளுக்குள்ள இருந்த அரபியர்கள் தான் வெளியே வர ஆரம்பித்தார்கள். யுத்தம் ஆரம்பித்தது. எதுக்காகனா, தங்கள் மதத்தை சார்ந்த ஒருத்தர் கூட கொல்லக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு இருந்தவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே குண்டு வச்சுக்கிறாங்க, அது வேற விஷயம். அன்னைக்கு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துச்சு, எங்க மதக்காரங்களும் கொல்லக்கூடாது. அப்ப இவங்க என்ன ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை அவர்கள் மேல் ஆரம்பிச்சாங்க. 7 நாடுகள் சேர்ந்து யுத்தம் ஆரம்பித்தது. அதனுடைய விளைவு என்னன்னா, 7 நாடுகளுடைய யுத்தத்துல ஒரு நாள் தான் உருவாகி ஒரே நாள் ஆனதான இஸ்ரவேல், அந்த யூதர்கள் முழுவதுமாக 7 நாடையும் ஜெயிச்சாங்க. இது எப்படி சாத்தியம்?
இன்னொரு பெரிய விஷயம் தெரியுங்களா? இந்த 7 நாடுகள் யுத்தத்துக்கு அந்த 1948 மே மாசம் 14ஆம் தேதி சுதந்திரம் கொடுக்குது யாரு? ஆங்கிலேய சாம்ராஜ்யம். ஆனால் 13ஆம் தேதியே அவங்க விலகிட்டாங்க. நியாயமா 14ஆம் தேதி தான் போகணும். 13ஆம் தேதியே விலகிட்டு ஒரு நாள் முன்னாடியே யுத்தத்துக்கு வசதியா, யாருக்கு யுத்தத்துக்கு? அரபியர்கள் யுத்தம் பண்ணுவதுக்கு வசதியா தங்ககிட்ட இருந்த 700 டேங்க்ஸையும் யுத்தம் பண்ண முதல் ரெண்டாம் உலகத்துல யூஸ் பண்ண டேங்க்ஸை நாங்க திருப்பி இங்கிலாந்து தேசத்துக்கு கொண்டு போனா எங்களுக்கு ரொம்ப செலவு பிடிக்கும்னு சொல்லி அந்த 700 டேங்க்ஸையும் ஜோர்டான்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த 7 நாடுகள்ல ஒண்ணுதான் ஜோர்டான். அப்போ இந்த யுத்தத்தை யார் கூட சேர்ந்து நடத்துற மாதிரி ஆயிருச்சு? ஆங்கிலேய சாம்ராஜ்யம் நடத்துற மாதிரி ஆயிருச்சு.
ஆங்கிலேயர்கள்
அவ்வளோ பெரிய ஃபோர்ஸ். ஆனால் இந்த 7 நாடுகளையும் கத்தரடித்தார். கவனிங்க, அப்போ வெளியே வந்தாங்களே, யுத்தம் ஆரம்பிச்சிச்சுல, அந்த யுத்தத்தின் முடிவுல என்ன ஆயிருச்சு? இஸ்ரவேலர்கள் ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச உடனே யூதர்கள் பண்ண முதல் வேலை என்ன தெரியுமா? டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எல்லா பவுண்டரியும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே போனவங்க யாரும் உள்ள வராதுன்ட்டான்.
வெளியில போனவங்க உள்ள வர முடியும்.
நான் ஆபத்துல போவேணான்னு சொன்னல, நீ போனல, கர்த்தர் எங்களுக்கு உதவி செஞ்சாரு, நாங்க ஜெயிச்சோம். சங்கீத வாசித்து தான் அவங்க அந்த யுத்தத்துக்கே போனாங்க. அந்த யுத்தத்துல நடந்த அற்புதங்கள்னு தனியா புத்தகமே இருக்கு. அதை படிச்சா அது இன்னும் அற்புதமா இருக்கும். அவ்வளவு அற்புதமான புத்தகங்கள். அப்போ கடைசியா என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உள்ள வெளியே போன அரபியர்களை உள்ள வராதுன்னு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெளியே போன அவர்கள் தான் இன்னை வரைக்கும் பாலஸ்தீன அகதிகள். உள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே இந்த 7 நாடுகள் என்ன பண்ணிருச்சு, இதை இவங்களை ஒரு பகடக்காயா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 7 நாடுகள் இருக்கிறாங்கல்ல, இத்தனை ஆண்டு காலமாச்சு இல்ல, ஏன் இது இவங்களை இன்னும் இத்தனை நாடுகள் அகதிகளாவே வச்சிருக்குது? இவங்களை அகதியா வச்சா தான் இஸ்ரேலுக்கு தலைவலி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இவங்களை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படித்தான் இருந்துச்சு. இப்பதான் அவர்களுக்கு ஒரு நாடு, ஒரு ஜனாதிபதி, முகமது அப்பாஸ் ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார், இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு யூஎன்ல அங்கீகாரம் கிடைக்கல, இஸ்ரேல் ஒத்துக்க மாட்டேங்குது, அங்கீகாரம் கிடைக்கல. ஏன்னா அவர்கள் வந்து இந்த நாட்டை சார்ந்தவர்கள் இல்லை, அவங்க வந்து இதுல இருந்து வெளியே போனவங்க. நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. அன்னைக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை இருக்கு பாருங்களேன், அதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை. இஸ்ரேல் அவர் அரபியர்களை வெளியே போக சொல்லலை, உள்ள இருக்கதான் சொல்லுச்சு. இவங்க நம்பி போனவங்களும் இவங்களை ஏற்றுக்கொள்ளலை. அன்னைக்கு ரெண்டு அவங்களுக்கும் போகாம இங்கேயும் போகாம நடுவுல மாட்டிக்கிட்டாங்கல்ல, அவர்கள் தான் யாரு? பாலஸ்தீனர்.
பாலஸ்தீன அகதிகள்.
இதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை. இவன் என்ன சொல்றான், என் நாட்டை விட்டு நீ போயிட்டல்ல, நான் இனி உன்னை உள்ள விட மாட்டேன். அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல இஸ்ரேல் இறங்கி வந்திருக்குது. இவர்களும் அவர்கள் மேல குண்டு போட்டிருக்கிறாங்க, இவங்களும் சமாதானம் பேசியிருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் நடந்தாலும் இஸ்ரேல் பாலஸ்தீனோட மூல பிரச்சனை இதுதான்.